Praise Lord. இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரையும் டெய்லி மன்னாங்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி அன்போடு கூட வரவேற்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வசனம் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிக்கும். மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை அப்போஸ்தலர் 12வது அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்திற்கு போகிற இருப்பு கதவண்டையிலே வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. அதன் வழியாய் அவர்கள் புறப்பட்டு ஒரு வீதி நெடுகே நடந்து போனார்கள். உடனே தூதன் அவனை விட்டு போய்விட்டான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய சீஷனாகிய இந்த பேதுரு, இவர் ஒரு அப்போஸ்தலர். இவருக்கு விரோதமாக ஏரோது ராஜா ஒரு சதித்திட்டத்தை தீட்டுகிறார். என்ன? இயேசுவை குறித்து அறிவிக்கிறபடியினால இவரையும் சிறை சேதம், தலையை வெட்டினோன்னு சொல்லி அவரை அடுத்த நாள் காலையிலேயே அவரை கொல்ல வேண்டும் என்பதாக முந்தின நாள் ராத்திரியே பேதுருவை பிடித்து சிறையில அடைக்கிறாங்க. வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு, பேதுருவுக்காக சபையார் எல்லாரும் கூடி ஜெபம் பண்றாங்க, ஊக்கமா ஜெபம் பண்றாங்க. அதுக்கு பிறகு என்ன நடந்தது? வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு, பேதுரு இறந்த சிறையில தேவதூதன் இறங்கினானா, பிரகாசம் வெளிச்சம் உதிக்க ஆரம்பித்தது. அந்த பேதுருடைய கைகளிலும் கால்களிலும் இருந்த சங்கிலிகள் எல்லாம் அவிழ்க்கப்பட்டு அவருடைய செப்பலை போட்டுக்கொண்டு இந்த தேவ தூதன் என்ன பண்ணாரா, இந்த பேதுருவை வெளியே கொண்டு வராங்க. வெளியே கொண்டு வரும் பொழுது என்ன நடக்குது? ஒரு காவல் மட்டுமல்ல, நிறைய காவல், ரெண்டாம் காவல்னு சொல்லி கூட வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. ஒரு பெரிய இரும்பு கதவு பேதுரு வெளியே வராதபடிக்கு தடையாக இருக்கிறது. பெரிய இரும்பு கதவு. ஆனா வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு பாருங்க, அது தானாய் திறவுண்டது, தானாய் திறக்கப்பட்டது என்பதாக. இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்கிற கர்த்தர், இந்த வசனத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரோடு கூட பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறார். உங்களுக்கு முன்பாக தடைகளைப் போல காணப்படுகிற காரியங்கள், அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா கதவுகளும் இயேசுவின் நாமத்தினால தானாய் திறக்கப்பட போகிறது. இந்த வசனத்தை விசுவாசிப்பீங்கன்னா, இந்த வசனத்தின்படியாய் நாம் வாழ ஆரம்பிப்போம்னா பாருங்க, தானாய் கதவுகள் திறக்கப்படும். கர்த்தருடைய பிள்ளைகளை, யாருக்கு வேதத்துல தானாய் கதவுகள் யாருக்கு திறக்கப்படும் அப்படின்னா, இந்த பேதுருவை பாருங்களேன். இந்த பேதுரு இயேசுவை அதிகமாய் நேசிக்கிறவன். அப்போ அந்த யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் கடைசி அதிகாரத்துல 15, 16, 17 வசனத்துல இயேசுவும் பேதுருவும் பேசிக்கொள்றாங்க. இயேசு கேட்கிறாரு, பேதுருவே, do you really love me? என்னை உண்மையாவே நீ நேசிக்கிறாயா என்று சொல்லும் பொழுது பேதுரு சொல்றாரு, ஆமாண்டவரே, ஆமாண்டவரே, ஆமாண்டவரே என்று சொல்றார். கடைசியில பேதுரு சொல்றாரு, ஏசப்பா உங்களுக்கே தெரியும் இல்லையா நான் உங்களை எவ்வளவு நேசிக்கிறேன் என்று சொல்லி, நான் உங்களை உண்மையாவே நேசிக்கிறேன் ஏசப்பா, ஆனா என்னுடைய அவசரத்தனத்தினால பயத்தினால நான் உங்களை மறுதளிச்சிட்டேன் ஏசப்பா அப்படின்னு ரொம்ப மனங்கசந்து அவர் சொல்லுகிறதை நம்மால உணர முடியும். கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை நீங்க கூட ஏசப்பாவை ரொம்ப நேசிக்கிறீங்க, ஆனா சில காரியத்தை விட முடியாம கஷ்டப்படுறீங்களா? ஏதோ ஒரு தடை உங்க வாழ்க்கையில நிற்கிறதா? இயேசுவையும் உங்களை விட்டு பிரிக்கிறதா? இயேசு உன்னை நேசிக்கிறபடியினால அவர் நிச்சயம் உன்னை விடுதலையாக்குவார். அப்ப என்ன அர்த்தம்? எந்த மனுஷன் இயேசுவை அதிகமாய் நேசிக்கிறானோ அவனுக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருக்கிற சகலமும் தானாய் திறக்கப்படும். If you really love this Jesus Christ, வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு, உங்களுக்காக தானாய் ஆட்டோமேட்டிக்காக அவைகள் எல்லாம் திறக்கப்படுவது நீங்கள் காண போறீங்க. உங்க பிசினஸ்ல ஏதோ ஒரு லாஸ் இல்லை ஏதோ ஒரு தடையாக இருக்கலாம். உங்க குடும்ப வாழ்க்கையில திருமணமாகி பல ஆண்டுகளாகி பிள்ளைகள் இல்லாதபடிக்கு அடைக்கப்பட்டிருக்கலாம். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில திருமணமே நடக்காதபடிக்கு தடைபட்டு இருக்கலாம். உங்களுடைய கடன் பிரச்சனை நீங்காதபடிக்கு தடைபட்டு இருக்கலாம். எந்த காரியம் அடைக்கப்பட்டிருந்தாலும் சரி, இன்றைக்கு இந்த வசனத்தின்படியாக இயேசுவின் நாமத்தினால தானாய் திறக்கப்பட போகுது. யாருக்கு கர்த்தர் இந்த அற்புதம் செய்கிறாரா? எந்த மனிதன் எந்த மனுஷி இயேசுவை உண்மையாய் நேசிக்கிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், தானாய் கதவு திறக்கும், தானாய் எரிகோ விழும். நீங்க வேதத்துல இயேசு சுவாமி மரித்த பிறகு மூன்றாவது நாள் அதிகாலையில இயேசுவை அதிகமாய் நேசிக்கிற சில ஸ்திரீகள் எல்லாம் நல்ல சென்ட் பெர்ஃப்யூம்ஸ் எல்லாம் கொண்டு போறாங்க. அப்ப அவங்க எல்லாம் பேசிக்கிறாங்க, யார் நமக்காக அந்த பெரிய கல்லை புரட்டி தள்ள முடியும்? அந்த இடத்துல போய் பார்க்கும் பொழுது இயேசுவை வைக்கப்பட்டிருந்த கல்லறையில இருந்த அந்த பெரிய கல் புரட்டி வைக்கப்பட்டிருந்ததா பாருங்க. இவர்கள் எல்லாரும் இயேசுவை நேசித்து பெர்ஃப்யூம் என்னெல்லவோ கொண்டு போறாங்க. ஆனபடியினால அவர்கள் போவதற்கு முன்பாகவே அடைக்கப்பட்டிருந்த பெரிய கல் புரட்டி வைக்கப்பட்டது. உங்களுக்கும் கர்த்தர் அப்படிதான் செய்வார். நீங்கள் இயேசுவை உண்மையும் உத்தமமாய் நேசிக்கிற பிள்ளைகளா இருப்பீங்கன்னா நிச்சயமாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, உங்களுக்காக தானாய் கதவுகள் திறக்கப்படும். பயப்படாதீங்க. மனுஷன் அடைத்தாலும் கர்த்தர் திறப்பார்.
மனிதன் அவைகளை பூட்டினாலும் இயேசுவின் நாமத்தினால திறக்கப்படும். உனக்கு ப்ரமோஷன் வரக்கூடாது, நீ உயர்வடையக்கூடாது என்று சொல்லி எந்த மனுஷன் எந்த தடைகளை வைத்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தினால இன்றைக்கு அவைகள் ஆட்டோமேட்டிக்காக தானாய் திறக்கப்படுவது உங்க கண்கள் காணும். Be the Christ lover. நீங்கள் இயேசுவை நேசிக்கிற நபரா இருப்பீங்கன்னா உங்களுக்காக கதவுகள் தானாய் திறக்கப்படும். ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, யாரெல்லாம் இந்த நாள் இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறார்களோ, bless them, O Lord. இயேசுவின் நாமத்தினாலே அப்பா, ஊழியத்துக்கும் எங்களுடைய கைகளின் பிரயாசத்திலையும் ஆசீர்வாதங்களுக்கு விரோதமாய் அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா சத்ருவின் அடைப்புகளையும் கதவுகளும் இப்பொழுது திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால். நம்முடைய பிள்ளைகள் மகிமையான காரியங்களை பார்க்கட்டும். வல்லமையுடையவர் நீர் மகிமையானவைகளை செய்வதற்காக நன்றி. Bless them, O Lord. உம்முடைய வசனத்தின்படியாய் ஆசீர்வதியும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.